பகவானான ஸ்ரீகிருஷ்ணரை இருவர் கட்டி போட முயன்றனர். இரண்டுமே கிருஷ்ணர் நடத்திய லீலைகளால் விளைந்தவைதான். இருவருமே அவருக்கு நெருக்கமானவர்கள்தான். ஒருவர் கிருஷ்ணரின் வளர்ப்பு தாய் யசோதை, இன்னொருவர் அவரது அத்தை குந்தியின் மகனான சகாதேவன். இந்த இரண்டை பற்றியதுதான் இந்த பதிவு. தாமோதரன் என்ற பெயருக்கு பொருள் என்ன? கோகுலத்து கண்ணனுக்கு அந்த பெயர் ஏற்பட்டதன் பின்னணிதான் என்ன? தாமோதரன் என்ற திருப்பெயர் மகாவிஷ்ணுவின் ஆயிரம் திருநாமங்களில் முன்னூற்றி அறுபத்தி ஏழாவது திருநாமமாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பகவானின் இந்த திருப்பெயர் அவருடைய எளிமையை, அன்புக்கு கட்டுப்படும் கல்யாண குணத்தை எடுத்து காட்டுகிறது. தாமம் என்றால் கயிறு என்றும் உதரன் என்றால் வயிற்றை உடையவன் என்றும் பொருள்படுமாம். அதாவது கண்ணனின் மென்மையான ஆளிலை போன்ற வயிறு கயிறு கொண்டு கட்டியதால் ஏற்பட்ட தழும்புகளை உடையதாக காணப்படுகிறதாம். கடவுளின் வயிற்றில் கயிற்றால் கட்டிய தழும்பா? பகவானின் அவதாரமாக தோன்றிய கண்ணனை சாதாரண மனிதர்களால் கட்ட முடியுமா என்ற கேள்வி நமக்குள் எழும்போதே கண்ணன் கட்டுண்ட கதைகள் நமக்கு கிடைக்கிறது. கடவுளரில் கண்ணனை மட்டுமே எல்லோருக்கும் பிடிக்கிறது. காரணம், பகவான் தமது அவதாரங்களில் வாமனன், பரசுராமர், ராமன், கண்ணன் என்ற நான்கு அவதாரங்களில்தான் மனித குலத்தில் தோன்றினார். அதில் வாமனன் வந்த வேலை முடிந்ததும் திரும்பி விடுகிறார். நற்குணங்களும் மிகுந்த பண்புகளும் நிறைந்த மனிதனாக ராஜகுமாரனாக அவதரித்த ராமனோ தந்தையின் வார்த்தைக்கு பணிந்து வனவாசம் மேற்கொண்டு பல துன்பங்களை அனுபவித்த போதிலும் சத்திரிய வம்சத்தில் பிறந்து ராஜ குணங்களோடு வாழ்ந்தவன். ஆனால் அரச குலத்தில் பிறந்தாலும் பசுக்களை மேய்க்கும் ஆயர்கள் குலத்தில் வளர்க்கப்பட்ட கண்ணன் அப்படியல்ல. மிக மிக எளிமையானவன், குறும்புத்தனங்கள் செய்பவன். நம்மை போலவே சிரித்து விளையாடி நம்மை போலவே அனைத்து இன்ப துன்பங்களையும் அனுபவித்து நம்முடனே நம்மில் ஒருவனாக வாழ்ந்தவன். அப்படிப்பட்ட கண்ணன் ஒரு குழந்தையாக தான் செய்த குறும்புகளுக்காக தன் தாயிடம் தாம்பு கயிற்றால் வயிற்றை சுற்றி கட்டப்பட்டவன். உலகனைத்தையும் தன்னுள் அடக்கி வைத்த ஒருவனை எப்படி ஒரு சிறு கயிற்றால் கட்ட முடிந்தது? அப்படியே கட்டினாலும் வயிற்றில் தழும்புகள் தோன்றும் அளவுக்கா கட்டுவாள் ஒரு தாய் என்ற கேள்விகளுக்கு கண்ணனின் குழந்தை பருவம் பதில் தருகிறது. ஒரு நாள் யசோதை வழக்கம் போல தன் இல்லத்தில் கோபிகை பெண்களோடு தயிர் கடைந்து கொண்டிருந்தாள். குறும்புக்கார கண்ணன் அப்போது அங்கே ஓடி வந்தான். தயிரை கடைந்து கொண்டிருந்த போது அடுப்பில் இருந்த பால் பொங்கி வழிவதை கண்டாள் யசோதை. உடனே விரைந்து சென்று பாலை இறக்கி வைத்துவிட்டு வந்தாள். கண்ணன் வழக்கம் போல தயிர் பானையை உடைத்து விட்டான். கோபிகை பெண்கள் யசோதையிடம் கண்ணனின் குறும்புகளை பற்றி அவ்வப்போது குற்றம் சுமத்துவார்கள். கண்ணன் இங்கே எங்கள் இல்லம் புகுந்தான், வெண்ணெய் திருடிச் சென்றான், உரியை உடைத்தான், உண்டு கழித்தான் என்று. ஆனால் அவற்றை யசோதை நம்பவில்லை. காரணம், கண்ணன் குறும்புகளை செய்துவிட்டு ஏதும் அறியாதவன் போல மாயமாய் வந்து யசோதையின் அருகில் அப்பாவி போல அமர்ந்து கொண்டு விடுவான். இவ்வளவு நேரமும் கண்ணன் என் அருகில் தானே அமர்ந்து கொண்டிருக்கிறான், நீ சொல்வது பொய், என் கண்ணன் குறும்பு செய்ய மாட்டான் என்று கோபிகை பெண்களிடம் இவ்வாறு கண்ணனுக்கு ஆதரவாகத்தான் பேசி அனுப்பி வைப்பாள். அவர்களும் கண்ணன் மீது உள்ள அன்பினால் பேசாமல் சென்று விடுவார்கள்.
இப்போதோ கண்ணன் செய்த குறும்பை யசோதை நேரில் பார்த்து விட்டாள். கண்ணன் மீது அவளுக்கு கோபமான கோபம் வந்தது. அவனை தண்டிக்க துரத்தி கொண்டு ஓடினாள். அருகில் நெருங்கி அவனை அடிக்க தன் கையை ஓங்கினாள். ஆனால் கண்ணனை அவளால் அடிக்க முடியவில்லை. அவளுடைய கை தானாகவே கீழே இறங்கியது. மிகவும் பாடுபட்டு அவனை பிடித்தாள். குறும்புகள் செய்யும் கண்ணனை ஓரிடத்தில் கட்டி வைத்து தண்டனை தர நினைத்தாள். அங்கிருந்த ஒரு உரலில் கண்ணனை கட்டி வைக்க முடிவு செய்து அவனை உரலின் அருகே கொண்டு சென்றாள். அங்கிருந்த துண்டு கயிர்களை எடுத்து அவற்றை இணைத்து கண்ணனை கட்ட முயற்சித்தாள். கண்ணனின் மாயத்தனத்தால் அந்த கயிறு அவனை கட்ட முடியாத அளவிற்கு சிறியதாகி போனது. யசோதை கோபிகை பெண்ணிடம் கயிற்றை கொண்டு வருமாறு கேட்க அவர்களும் குறும்புக்கார கண்ணனை கட்ட ஓடிச் சென்று கயிற்றை எடுத்துக்கொண்டு வருவார்கள். அவர்கள் கொண்டு வந்து தரும் கயிற்றால் ஏற்கனவே இருக்கும் கயிற்றை கட்டி கண்ணனை கட்ட முயற்சிப்பாள். ஆனால் அப்போது அவளால் முடிச்சு போட இயலாமல் கண்ணன் செய்த மாயத்தால் கயிறு சிறியதாகி போனது. மீண்டும் ஒரு துண்டு கயிற்றை எடுத்து இணைத்து அதை பெரிய கயிற்றாக மாற்றினாள். பின்னர் கண்ணனை உரலுடன் அந்த கயிற்றால் சேர்த்து கட்ட ஆரம்பித்தாள். மீண்டும் அந்த கயிற்றின் அளவு கண்ணனின் சக்தியால் சிறியதாகி போனது. விடாமல் யசோதை முயற்சித்து கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் சோர்ந்து போய் அமர்ந்தாள். கண்ணனுக்கு தன் அன்னையை பார்க்க பாவமாக இருந்தது. எனவே யசோதை தன்னை அடுத்த முறை கட்ட முயற்சிக்கும் போது அவளிடம் கட்டுப்பட முடிவு செய்தான். யசோதை இப்போது ஒரு கயிற்றை எடுத்து கட்டி அந்த கயிற்றால் கண்ணனை உரலோடு சேர்த்து வைத்து கட்டினாள். கண்ணனும் தன் தாயின் மீது கொண்ட அன்பினால் கட்டுப்பட்டான். கயிற்றால் கட்டுண்ட கண்ணன் ஏது மரியாதவன் போல அங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தான். யார் வீட்டிற்கும் சென்று குறும்பு செய்யாமல் இங்கே இரு, என்னுடைய வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு உன்னை அவிழ்த்து விடுகிறேன். இவ்வாறு சொன்ன யசோதை தனது வேலைகளை கவனிக்க உள்ளே சென்றாள். கண்ணன் ஒரு காரணத்திற்காகவே உரலில் தன்னை கட்டுமாறு செய்தான். ஒரு சாப விமோசனம் நிகழ்த்தவே கண்ணன் இவ்வாறு செய்தான். கயிற்றுக்கு கட்டுப்பட்டவன் யசோதா அங்கிருந்து நகர்ந்ததும் வயிற்றில் கட்டிய கயிற்றுடன் உரலையும் சேர்த்து இழுத்து கொண்டு வாசலுக்கு ஓடினான். வீட்டு வாசலில் இருந்த இரண்டு மருத மரங்களை கண்டவுடன் அந்த மருத மரங்களுக்கு இடையில் புகுந்தால் உரல் வெளிவர முடியாமல் கயிறு தானே அறுந்துவிடும் என்று எண்ணி உள்ளே புகுந்து தனது பலம் கொண்ட மட்டும் உரலை இழுத்தும் கயிறு அறுந்து விழவில்லை. மாறாக அந்த மருத மரங்கள் இரண்டும் முறிந்து விழுந்தது. அம்மரங்களிலிருந்து இரு தேவகுமாரர்கள் தான் வந்தார்களாம். முன்பு குபேரனின் பிள்ளைகளான நலகூபன், மணிகிரீவன் என்ற அவ்விருவரும் பெரும் செல்வம் தந்த தைரியத்திலும் மிதமிஞ்சிய மது மயக்கத்திலும் நாரதர் வந்ததை கூட கவனியாமல் கந்தர்வ பெண்களுடன் தடாகத்தில் விளையாடி கொண்டிருக்க, அதை கண்டு கோபமுற்ற நாரதர் மரம் போல உணர்வற்று கிடக்கும் அவர்கள் இருவரையும் பூவுலகில் இரு மருத மரங்களாக மாற சாபமளித்தார். அதன் பிறகு தங்களது நிலையறிந்த இருவரும் நாரதரிடம் மன்னிப்பு கேட்க, ஸ்ரீமன் நாராயணன் பூமியில் கண்ணனாக அவதாரம் எடுக்கும் போது அவர்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும் என்று கூறி சென்றார் நாரதர். இதனால் தான் கண்ணன் குறும்பு செய்து யசோதையால் கட்டப்படும் நிலைக்கு தன்னை ஆளாக்கி கொண்டான் போலும்.
பின் கிருஷ்ணன் அந்த உரலை இழுத்துச் சென்று இரட்டை மரங்களாக நின்றிருந்த நலகூபன் மணிகிரீவனுக்கு மோட்சம் தந்தார். மரங்கள் கீழே விழும் பெருஞ்சத்தத்தை கேட்டு அனைவரும் ஓடி வந்தார்கள். கண்ணன் ஏதும் அறியாதவனைப் போல விளையாடி கொண்டிருந்தான். யசோதை அவனை வாரி அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தாள். அந்த மரங்களுக்கு விமோச்சனம் அளிக்க முயன்றதில் பச்சிளம் குழந்தையான கண்ணனுக்கு அப்போது வயிற்றில் தோன்றிய தழும்புகள் வாழ்நாள் முழுவதும் அவனை விட்டு அகலாமல் இருந்ததாம். இதனால்தான் தாமோதரன், அதாவது வயிற்றில் கயிற்றால் கட்டப்பட்ட தழும்புகளை கொண்டவன் என்ற பெயர் கண்ணனுக்கு வந்தது. கண்ணன் கண் கொள்ளவோ கை கொள்ளவோ முடியாத விஸ்வரூபி என்றாலும் அவனை இதுபோல கட்டி போட்ட கதைகள் இன்னும் இருக்கின்றன. பின்னாளில் பாரத போரை தடுப்பதற்கான முயற்சியில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அஸ்தினாபுரத்திற்கு புறப்படும் முன்பாக பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவனை சந்தித்து, சகாதேவா, உனக்கு தான் ஜோதிட சாஸ்திரம் நன்கு தெரியுமே, இந்த பாரத போரை தடுத்து அமைதி நிலவிட வழி ஏதும் உள்ளதா என்பதை கொஞ்சம் பார்த்து சொல் என்று கேட்க, அதற்கு சகாதேவன் சிரித்துக்கொண்டே, போர் வராமல் தடுக்க ஒரே ஒரு வழிதான் உள்ளது கண்ணா, உன்னை எங்கும் நகர விடாமல் இங்கேயே கட்டி போடுவதுதான் அந்த வழி என்று பதிலளிக்கிறான். எங்கே உன்னால் முடிந்தால் என்னை கட்டி போடு பார்க்கலாம் என்று கண்ணன் கூறிவிட்டு பல்லாயிரக்கணக்கான கண்ணனாக வடிவெடுத்து அந்த மண்டப அறை முழுவதும் நிரம்பி நிற்கின்றான் கண்ணன். மற்றவர்களாக இருந்தால் பார்த்த காட்சியில் பிரமித்து போயிருப்பார்கள். ஆனால் சகாதேவனோ சிறிதும் கலங்காமல் தியானத்தில் அமர்ந்து ஸ்ரீ கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிக்க கண்ணனது மாய உருவங்கள் ஒவ்வொன்றாக மறைந்து ஒரே கண்ணனாகி சகாதேவனின் இதயத்துக்குள்ளே அன்பில் கட்டுண்டு நின்றானாம் அந்த தாமோதரன். சகாதேவா, உன் அன்பின் வலிமை என்னை கட்டி போட்டு விட்டது, என்னை விடுவியப்பா என கேட்டார் கிருஷ்ணர். சகாதேவன் கண்களை திறந்தான். பகவானின் உருவம் பிரகாசமாக அவன் மனமெங்கும் நிறைந்திருந்தது. உள்ளே கண்ட பகவானை எதிரேயும் தரிசித்து வணங்கினான். கிருஷ்ணனும் அவரை ஆசீர்வதித்தார். உண்மையான அன்பினால் கண்ணனை உரலில் கட்டவும் முடியும், உள்ளமெனும் அறையில் அடைத்து வைக்கவும் முடியும் என்பதை இதன் மூலம் நாம் அறியலாம். அவனுக்கு நாம் கட்டுப்பட்டு கிடந்தால் அவனும் நம்மிடத்தில் கட்டுண்டு கிடப்பான் என்பதையே இந்த கதைகள் நமக்கு சொல்கின்றன. இப்படி நம் அன்புக்கு கட்டுப்படும் அந்த அற்புத கண்ணனை, தாமோதரனை அன்புடன், பக்தியுடன், தூய மலர்களுடன் வாழ்த்தி பாடுவோம் நாம். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.